ஹாய் நண்பர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிறது மாமரம். மாமரத்தில் மாங்காய்களை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. இது எங்கன்னு சொன்னால், இது பொள்ளாச்சி ஏரியா. எங்கள் அக்கா ஊருக்கு நான் போயிருந்தேன். அப்போ அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் வளர்ந்த அந்த மரம். இது வந்து எந்த தோட்டத்துலேயும் வளரல. இது சாதாரணமாக வீட்டுக்கு முன்னாடி வளர்ந்துருக்கக்கூடிய ரெண்டு மரங்க இருக்குது, பெரிய மரங்க. இது முறைப்படி இதை யாரும் பராமரிக்கிறது இல்லை. ஒரு பராமரிக்கிறது இல்லைன்னா எப்படின்னா, அதுக்கு மருந்து அடிக்கிறது, உரம் வைக்கிறது, இந்த மாதிரி எதுவும் செய்யாமல் சாதாரணமாக தண்ணியிலே இது வந்து வளர்ந்து வருது. அதனால் பாருங்கள், மாங்காயெல்லாம் எவ்வளோ உதிர்ந்து கிடக்குன்னு பாருங்கள். நல்லா பராமரித்தா இதில் நல்லா மகசூல் எடுக்கலாம். ஆனால் யாரும் இதை பராமரிக்கல, தானாக வளருது. பாருங்கள், கை கட்டுற தூரத்துலேயே மாங்காய்கள்லாம் இதில் இருக்குது. பாருங்கள், மாங்காய் எப்படி காய்ச்சிருக்குன்னு. ஆமாம், இது ஒரு மரம். இதுக்கு பக்கத்துலேயே இதை விட பெரிய மரம் இன்னொன்று இருக்குது. இந்த இருக்குது. இந்த மரத்தில் பாருங்கள், இதுலேயே நிறைய காய் போட்டிருக்கு. நல்லா பெருசாக வளர்ந்த மரம் இதெல்லாம். அதோடைய தூரம் பார்த்தாலே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 25 வருஷம் 30 வருஷத்துக்கு மேலே இருக்கும் அந்த மரங்க. ஆனால் அதை வந்து மருந்தடிச்சோ உரம் வச்சோ யாரும் பராமரிக்கிறதுனால
உட்காந்து என் கூட
அதுவாகவும் பெய்யக்கூடிய மழையிலையும் இவங்க ஊற்றக்கூடிய கழிவு நீர் பக்கத்தில் போகக்கூடிய அதிலேருந்து நீரை எடுத்து
அடிச்சிச்சு. அந்த அக்காக்கு தான் ரவுண்ட்
இது வந்து மாம்பழங்களையும் மாங்காய்களையும் தருகிறது.
சிக்கிடுச்சு ரெண்டும் போய்.